ஏய், நாம இங்க வந்து காரணத்தை மறந்துட்டியா? என்னமோ ஜாலியா உட்கார்ந்து தலையை தோட்டிட்டு இருக்க.
ஆமா, இவ்வளவு ஒத்துமையா இருக்கிற குடும்பத்துல பிரச்சனை எங்க ஆரம்பிக்கிறது, எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு ஒண்ணுமே புரியலையே.
பிரச்சனையை ஆரம்பிக்க சூப்பர் ஐடியா கண்டுபிடிச்சிட்டேன்.
எப்படிடி?
மாமா தெய்வமா மதிக்கிற அவர் அம்மா போட்டோவை தூக்கி ஸ்டோர் ரூம்ல போட்டுட்டா யார் இப்படி பண்ணதுன்னு மாமா கேப்பாரு. நாம தானு சொல்லுவோம். அவர் கோபத்துல நம்மள கண்ணா பின்னான்னு பேசுவாரு. உடனே நம்ம அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி பிரச்சனையை உண்டாக்கி குடும்பத்தை உடைச்சிருவோம். ஐடியா எப்படி?
Super idea.
படிவு படிவு.
ஐயையா, ஏன் இப்படி கத்துறீங்க?
கத்தாம என்னடி செய்யறது? இந்த பாரு, இங்க இருந்து எங்க அம்மா போட்டோங்க.
எனக்கு தெரியாதுங்களே.
உனக்கு தெரியாம எங்க போகும்?
மாமா, அந்த போட்டோவை நாங்க தான்.
ஐயா, அம்மா போட்டோவை இவங்க எங்க வச்சிருக்காங்கன்னு எனக்கு தெரியும், நான் காட்டுறேன் வாங்க.
அம்மா, நான் எங்க அம்மாவை தாயா தான் நினைச்சேன். ஆனா நீங்க அவங்கள தெய்வமாவே நினைச்சிட்டீங்க. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. நான் கொடுத்து வச்சவன்.
இந்த காலத்துல மருமகளுங்க மாமனார் மாமியார மதிக்கிறதே பெரிய விஷயம். நீங்க என்னடானா மாமனாரோட அம்மாவை தெய்வமாவே மதிச்சிருக்கீங்களே. நீங்க ரெண்டு பேரும் மருமகளா கிடைக்கிறதுக்கு நான் பூர்வ ஜென்மத்துல புண்ணியம் பண்ணிருக்கணுமா.
இந்த போட்டோ இங்க எப்படி வந்ததுன்னு பாக்குறீங்களா? நீங்க ஸ்டோர் ரூம்ல தூக்கி போட்டதை நான் தான் இங்க கொண்டாந்து வச்சேன். நாகரிகம் ஆயிட்டதுனால அப்பா அம்மாவை மாத்த முடியாது. இந்த விஷயம் ஐயாவுக்கு தெரிஞ்சிருந்தா பெரிய சண்டை ஆயிருக்குமா. இந்த வீட்டுல இது வரைக்கும் விளையாட்டு கூட சண்டை நடந்ததில்லை. இனிமேலாவது பார்த்து நடந்துங்கம்மா.
சைலன்ஸ். டாக்டர் ரவுண்ட்ஸ் வரார்.
Good morning doctor.
Good morning. Hello, போயிட்டீங்களா? இன்னும் இருக்கீங்களா? ஓகே.
பிபி பல்ஸ் எல்லாம் பார்த்தாச்சா?
பார்த்தாச்சு டாக்டர்.
எக்ஸ்ரே கொடுங்க.
ம்.
மேரி, இந்த உடம்புக்கு எதுக்கா எக்ஸ்ரே எடுத்த?
எந்தினா
டார்ச் அடிச்சு பார்த்தாலே எல்லாம் தெரியுமே.
டாக்டர்.
சாரி டாக்டர், உணர்ச்சி வசப்பட்டேன்.
ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு. உங்களுக்கு என்னென்ன கெட்ட பழக்கம்லாம் இருக்கு?
எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது. சிகரெட் மட்டும் தான் குடிப்பேன்.
எப்பெல்லாம் சிகரெட் பிடிப்பீங்க?
எப்பெல்லாம் தண்ணி அடிக்கிறேனோ அப்பெல்லாம் தம் அடிப்பேன்.
எப்பெல்லாம் தண்ணி அடிப்பீங்க?
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிட்றேனோ அப்பெல்லாம் தண்ணி அடிப்பேன்.
எப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவீங்க?
எப்பெல்லாம் பலான வீட்டுக்கு போறேனோ அப்பெல்லாம் மட்டன் சிக்கன் சாப்பிடுவேன்.
ஏன் சார் இப்படி உலகத்துல உள்ள எல்லா கெட்ட பழக்கத்தையும் வச்சுட்டு எந்த கெட்ட பழக்கம் இல்லைன்னு பொய் சொல்றீங்களே?
கஞ்சா கலக்கல் இதெல்லாம் இல்ல போல இருக்கு.
அந்த பழக்கத்தையும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கேன் டாக்டர். அதனால பாடி ஒன்றும் அஃபெக்ட் ஆகாத.
அப்போ இவருக்கு மூங்கில் கீத்து மேலெல்லாம் சொல்லிடு.
எஸ். ஐயோ, இவர் கிறிஸ்டியன்.
அப்ப பெட்டிக்கு சொல்லு.
இவருக்கு எதுக்கு பெட்டி? சூட்கேஸ் போதுமே.
அப்ப விஐபியா சொல்லு. என்னையா கண்ணையா எப்படி இருக்க?
டாக்டர் சௌக்கியங்களா?
ஆ, உன் மயக்கம்லாம் எப்படி இருக்கு?
அப்பப்ப வருது, அப்பப்ப போகுது.
அது என்ன உன் சொந்தக்காரங்களா நான் அடிக்கடி வந்து போறதுக்கு? மேரி, போய் காட்டன் எடுத்துட்டு வா.
ஒரு ஐம்பது ரூபா கேட்டா தரமாட்டேன்ட்ட. போகும்போது என்னையா கொண்டு போக போற?
பிரஷர் இறங்குதியா? ஏறிடுச்சு. மேரி போய் தெர்மாமீட்டர் எடுத்துட்டு போ. ஏறுது ஏறுது. அப்பு பிபி ஸ்டெடியா இல்லாம ஏறி ஏறி இறங்குதியா?
ஒரு நிமிஷம் டாக்டர். மேரி, நீ கொஞ்சம் தள்ளி போ. இப்ப இறங்கி இருக்குமே.
இறங்கிடுச்சு.
இப்ப ஏற வைக்கட்டுமா? மேரி, நீ கொஞ்சம் பக்கத்துல வா. இப்போ
ஏறிடுச்சு. எப்படி அதெல்லாம்?
டாக்டர், இவர் பிபி ஏறி இறங்குறதுக்கு காரணம் இவர் உடம்புல டாக்டர், நம்ம மேரி தான்.
பார்வதி, டாக்டர் வந்த உடனே எப்போ வீட்டுக்கு போலான்னு கேளு.
What mister Ganapathi, இப்ப நெஞ்சு வலிலாம் ஒண்ணும் இல்லையே?
வணக்கம் டாக்டர், நல்லா இருக்கேன்.
டாக்டர், இவருக்கு மறுபடியும் நெஞ்சு வலி வராத.
ஆ, don't worry, is completely all right. நீங்க வீட்டுக்கே கூட்டு போலாம். அப்போ டிஸ்சார்ஜ் பண்ணிடு.
சரி டாக்டர். என்ன மிஸ்டர் கணபதி, நீங்க வீட்டுக்கு போலாமா? டாக்டரே சொல்லிட்டாரு. இந்தாங்க இது வரைக்கான பில்லு. Hello, close.
அம்மா, அம்மா, இந்த மாசம் வீட்டுக்கு வாங்க வேண்டியதெல்லாம் லிஸ்ட் போட்டேன், பாக்குறீங்களா?
நான் பார்த்து என்ன பண்ண போறேன்? நீ போட்டா எல்லாம் சரியாதான் இருக்கும்.
அப்ப நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
முருகையா, அந்த லிஸ்ட் கொடு.
இந்த வீட்ல நாங்க ரெண்டு மருமகங்க இருக்கோம்.
இனிமே இங்க நடக்கிற வரவு செலவெல்லாம் எங்களுக்கும் தெரிஞ்சாகணும்.
ம், எல்லாத்தையும் ஓடி ஓடி போய் அத்தை கிட்ட சொல்லணும்னு தேவையில்லை, நாங்களே பாத்துக்குவோம்.
அம்மா, உங்க நல்ல மனசுக்கு தாம்மா இப்படிப்பட்ட மருமகளுங்க கிடைச்சிருக்காங்க. நீங்க தனியாளா நின்னு குடும்ப பாரத்தை சுமக்கிறீங்க. உங்களுக்கு அடிக்கடி தலை சுத்தல் வருதுன்னு காலையில தான்மா சொன்னேன். உடனே வந்து பொறுப்பேற்றுட்டாங்க பாத்தீங்களா?
அம்மாடி, நானே தேடி கண்டுபிடிச்சிருந்தா கூட உங்களை மாதிரி மருமக எனக்கு கிடைச்சிருக்க மாட்டாங்கம்மா. நான் தான் தப்பு பண்ணிட்டேன். நீங்க வந்ததுமே இந்த வீட்டை நிர்வாகிக்கிற பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கணும். இந்தாங்க, முழு பொறுப்பையும் ஒப்படைச்சிட்டேன். நீங்க ரெண்டு பேருமே பாத்துக்குங்க.
ஏம்மா, விளையாட்டுக்கு கூட இந்த வீட்டுல சண்டை நடந்தது இல்லைன்னு போட்டோ விஷயத்துல சொன்னேன் இல்லையா? பொறுப்புங்கிறது தானா தேடி வரணுமா? அம்மா எவ்வளவு பெருந்தன்மையா சாவி எடுத்து உங்ககிட்ட கொடுத்தாங்க. இனிமேலாவது புரிஞ்சு நடந்துங்க.
இந்த லிஸ்ட வச்சு இவனை வெளியில அனுப்புறேன் பாரு. மாமா, இதெல்லாம் வாங்குறதுக்கு முருகையன் கொடுத்த லிஸ்ட் எவ்வளவு போட்டிருக்காருன்னு பாருங்க.
பதினெட்டாயிரம்.
மாமா, அதே கடையில நாங்க இதெல்லாம் வாங்கியிருக்கோம், பில்லும் இருக்கு. இதுல எவ்வளவு ஆயிருக்குன்னு பாருங்க.
பதினையாயிரம்.
இத்தனை நாளா என்ன நடந்ததுன்னு இப்போ உங்களுக்கு புரியுதா?
நான் நம்ப மாட்டேமா, முருகன் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்.
நீங்க எங்களை நம்ப மாட்டீங்கன்னு எங்களுக்கே தெரியும். அதனால தான் கடைக்காரரே கூட்டிட்டு வந்திருக்கோம். அவரே சொல்லுவாரு.
ஆமாங்க, முருகைய மாசம் மாசம் பில்ல கூட போட்டு கேப்பாருங்க.
இந்த மாசம் நாங்க வந்ததுனால தானே நீ உண்மையை சொன்ன.
ஆமாங்க.
சரி, நீ போ.
முருகையா, ஏன்டா அப்படி செஞ்ச?
ஐயா, எப்ப நீங்களே என் மேல சந்தேகப்பட்டீங்களோ இனிமே ஒரு நிமிஷம் கூட இந்த வீட்டுல இருக்க மாட்டேன். வர்றேன் ஐயா, வர்றம்மா.
பாத்தீங்களா மாமா, இப்ப நீங்க என்ன கேட்டுட்டீங்க?
ஏதோ தெரியாம செஞ்சுட்டேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு ஒரு வேலையை பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதானே.
அது எப்படி இருப்பாரு? இனிமே இந்த வீட்டுல வருமானம் கிடைக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு, அதான் கிளம்பிட்டாரு.
அழாதுன்னு சொல்றல, அழுதுகிட்டே இருந்த தூக்கி கடல்ல போட்டுருவேன்.
என்னங்க இங்க விளையாடிட்டு இருந்த என் குழந்தைய பாத்தீங்களா?
இல்ல பாக்கலாமா?
திரும்ப யாரு?
பயந்துட்டீங்களா மாமா? பயந்துட்டீங்களா? பயப்படாதீங்க.
ஆமா.
ஐயோ மாமா, ஏன் இந்த குழந்தை அழுவுது? அடிச்சிட்டீங்களா?
ஒண்ணு இல்லம்மா, குழந்தைக்கு காதுல புண்ணு, கடுக்குன கழட்டினம்மா, அழுவுதும்மா.
ஐயோ ரொம்ப வலிக்குது போல இருக்கு மாமா. நீங்க இப்படி தள்ளுங்க, நான் கழட்டுறேன். ராசாத்தி மெதுவா கழட்டுறேன், அழுவாத அழுவாத ராஜா. இதோ கட்டிட்டேன், அவ்வளவுதான், சரியா போச்சு. நாங்க மாமா ரொம்ப புண்ணா இருக்குது மாமா, உப்பு தண்ணி தொட்டு வைங்க, சரியா போயிடும்.
கண்டிப்பா போடுறேம்மா. ஏமா புள்ளைய ஜாக்கிரதையா பாத்துக்க, நான் போய் அம்மா கூப்பிட்டு வந்துடுறேன்.
அழுவாத. சரி சரி சரி. முகமூடி போட்டு தரவா? போட்டுக்கா.
என்னங்க இங்க விளையாடிட்டு இருந்த என் குழந்தைய பாத்தீங்களா?
இல்லம்மா.
மீச மாமா,
என் குழந்தை எங்க போயிட்டான்னு தெரியலையே.
திவ்யா,
திவ்யா, திவ்யா.
மீச மாமா, ஐயோ என்னங்க மீச மாமா காணோம்?
என்னங்க திவ்யா மாதிரி இல்ல?
மீச மாமா?
ஆமா.
திவ்யா, குடி.
திவ்யா.
ஐயோ, என்னடி முகமூடி போட்டு என் குழந்தைய கடத்திட்டு போல நான் பார்த்தேன்.
ஐயோ மீச மாமா குழந்தைமா.
ஐயோ
சத்தம் போடுவேன், அடிப்பேன்.
குடுறே குழந்தையா என்ன?
எனக்கு குழந்தை நகைங்களை காணோம். நகைங்க இருந்துச்சு, ஒரே ஒரு தோடு இருந்துச்சு, அதை அந்த மாமாட்ட கைட்டு கொடுத்துட்டேன்.
எங்கடி மாமா?
மாமா இங்கதான் எங்கேயோ போயிருக்காரு, இப்ப வந்துருவாரு.
அவன் எங்க வர போறான்? எவ்வளவு தைரியமா சொல்றா பாத்தியா? இவ்வளவு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டு போங்கயா.
ஐயோ போலீஸ்னா எனக்கு ரொம்ப பயம் மாமா, வேணாம் மாமா.
என்னடி நடிக்கிற? கிளம்புடி போலீஸ் ஸ்டேஷனுக்கு.
ஐயோ கோவிச்சுக்காத மாமா, போலீஸ் ஸ்டேஷனுக்கெல்லாம் நான் வரமாட்டேன், எனக்கு ரொம்ப பயம் போலீஸ்னா. மாமா இப்ப வந்துருவாரு.
இப்ப வர போறியா இல்லையா?
ஏய் கை பிடிக்காத, அப்புறம் நான் அடிச்சிருவேன்.
செல்லம்மா.
அக்கா, இந்த மாமா தான் குழந்தை காதுல இருந்து தோடு கட்டி சொன்னாரு, கழட்டி கொடுத்தேன். இப்ப பார்த்தா இவங்க எல்லாம் திருடின்னு போலீஸ் கூப்பிடுறாங்க.
உன்னை சந்தேகப்பட்டு இழுத்துட்டு வந்து சரியா போச்சு. அவன் மேல எதுவும் தப்பு இல்ல, நகையை திருண்டது இவன் தான். கூட்டிட்டு போங்க.
டேய் விடுடா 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 விடுடா.
செல்லம்மா,
நல்ல நேரத்துல வந்து காப்பாத்துன அக்கா.
ஐயோ செல்லம்மா, அழாத செல்லம்மா. நீ பக்கத்து வீட்டுல வேலை செய்யும் போது உன்னை பார்த்தது. இப்ப எப்படி இருக்க?
நல்லா இருக்கு. ஏதோ நாலு வீட்டுல பத்து பத்திரம் தேய்ச்சி வயித்த கழுவிட்டு இருக்கேன்.
ஆஹா. செல்லம்மா, எங்க மாமனார் வீட்டுக்கு வேலைக்கு வரியா?
ஐயோ எவ்வளவு சந்தோஷமா இருக்கு நீங்க ரெண்டு பேரும் இருக்கிற இடத்துல வேலை செய்யறதுக்கு. எப்ப வர?
நாளைக்கு வந்துடுறியா?
ஓ நாளைக்கு வரேன். இதே மாதிரிதான் நான் முன்னாடி வேலை செஞ்சது வீட்டுல அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் உங்களை மாதிரி இருப்பாங்க. செல்லம்மா செல்லம்மா எப்ப வருவே எப்ப வருவே கதை சொல்றதுக்கு கேப்பேன்.
செல்லம்மா நாளைக்கு வீட்டுக்கு வந்து உன் கதையை சொல்லுமா.
ஓ நிறைய கதை எங்க கிராமத்துல நடந்திருக்குது, சொல்றேன்.
நிறைய கதை சொல்லு. மாமா
மாமா
மாமா.
என்னம்மா?
முருகையன் போனதுல இருந்து வீட்டுல எல்லா வேலையும் நாங்களே செய்ய வேண்டியதா இருக்கு.
செல்லம்மான்னு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வேலைக்காரி இருக்கா, அவளை வேலைக்கு சேர்த்துக்கலாமா?
தாராளமா சேர்த்துக்குங்கம்மா. அத்தை கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க.
ஐயோ மாமா, செல்லம்மாவை நாங்க வேலைக்கு வச்சுக்கணும்னு சொன்னா இதனால தான் முருகையாவை நாங்க வேலையை விட்டு அமிச்சோன்னு அத்தை எங்க மேல சந்தேகப்படுவாங்க.
அதனால அவ உங்க ஃபேக்டரியில வேலை செய்யறான்னு சொல்லி அவளை வேலைக்கு சேர்த்துக்குங்க.
சரி, வர சொல்லுங்க.
Thank you மாமா.
மாமா, வேலைக்காரி செல்லம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல வரேன்னு சொல்லிருக்கா.
கவலைப்படாதீங்கம்மா, அதான் என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, நான் பாத்துக்கிறேன்.
குட் மார்னிங் பா.
ஆ குட் மார்னிங். காலையில ரெண்டு படிச்சியா?
படிக்கலையே.
படிக்கல? இல்ல நானும் படிக்கல, அதனால தான் கேட்டேன்.
சரி அதை விடுங்க. என்ன காலை டிஃபன் இன்னைக்கு?
வழக்கமா வைக்கிற இட்லி, வடை, பொங்கல், அவியல் தான். குட் மார்னிங் பா.
Good morning.
வேற வழி இல்ல, சாப்பிட வேண்டியதுதான்.
அந்த வடையெடு.
எல்லாரும் எனக்காக தான் காத்துக்கிட்டு இருக்கீங்களா? நல்ல நேரத்துல தான் வந்திருக்கிறேன்.
பூஜையை முடிச்சிட்டு வரதுக்குள்ள பசிக்க ஆரம்பிச்சிருச்சு.
அம்மா வாங்கிக்கங்க.
நீங்களும் வந்து உட்காருங்கம்மா, சாப்பிடலாம்.
பரவாயில்ல இருக்கட்டும் அத்தை, எல்லாருக்கும் பரிமாறிட்டு அப்புறம் நாங்க சாப்பிடுறோம்.
அட அவங்கவங்க பரிமாறிப்பாங்க, உட்காருங்கம்மா.
போடு வடையடு.
அப்பா இப்ப என்ன செஞ்சீங்க?
இருமினேண்டா.
ஓ இருமுனீங்களா? எனக்கு குதிரை கணிக்கிற மாதிரி இருந்துச்சு.
நீ மிருகங்களோட பழகி பழகி வர வர மனுஷங்களோட இருமலுக்கு தும்மலுக்கு வித்தியாசம் தெரியாம இருக்கிற.
அப்பா வாய திறங்க, வாய திறங்க.
குடிங்க.
டேய், என்னடா உங்களை டாக்டருக்கு படிக்க வச்சா எதுக்கு எடுத்தாலும் வாய் திறங்க மூக்க திறங்கங்கிறீங்க?
அப்பா இந்த இருமல் தும்மல் இதெல்லாம் நீங்க எப்பவுமே சாதாரணமா எடுத்துக்கூடாது. இன்னும் கொஞ்சம். அப்பா உங்களுக்கு உள்ள குழம்பு.
இன்னொரு நாக்கா?
ஐயோ, உடனே ஆபரேஷனுக்கு ஏற்பாடு பண்ணுடா.
அம்மா இப்ப ஆரம்ப நிலைமையில இருக்கிறதுனால மருந்து மாத்திரையை கொடுத்து சரி பண்ணிடலாம். ஆனா இனிமே அப்பா ஐஸ் சம்பந்தப்பட்ட எதையுமே சாப்பிடக்கூடாது. குறிப்பா ஐஸ் வாட்டர் குடிக்கவே கூடாது.
ஏய், என்னடி இப்படி சொல்றான்? சாப்பிடும் போது மட்டும் ஒரே ஒரு கிளாஸ் ஐஸ் வாட்டர்.
ஆமாங்க, பாவம் ஒரு கிளாஸ் சாப்பிடுறதுனால ஒண்ணும் ஆயிடாது.
எப்பவும் குடிக்க கூடாது.
ம், அவன் டாக்டர் படிச்சிருக்கான், அவன் சொல்றதான் கேட்கணும்.
டேய், அந்த குலாப் ஜாமுனையாவது எடுற.
ஆ அப்பா விளையாடுறீங்களா? உங்களுக்கு ஏற்கனவே சுகர் ஜாஸ்தியா இருக்கு. இனிமே நீங்க ஸ்வீட்டை பார்க்கவே கூடாது.
ஐயோ என்னங்க நீங்க ஒரே ஒரு குலோப் ஜாமாவது சாப்பிட்டோங்க.
ஏ, அவன் தான் சாப்பிடக்கூடாதுன்னா நீ சாப்பிடு சாப்பிடணும் என்ன அர்த்தம்? பேசாம இரு.
டேய், எதையுமே சாப்பிடக்கூடாதுன்னு எதனா சாப்பிடுறது?
அருகம்புல், முளைக்கீரை, இந்த மாதிரி கீரையெல்லாம் சாப்பிடலாம்.
சொல்லு.
அப்ப ஆடு மாடு சாப்பிடுறதா சாப்பிடணும்னு சொல்லுங்க.
ஆடு மாடுனா ஞாபகம் வந்துருச்சு. அப்பா, முருகையன் போனதுல இருந்து நாங்க டிஸ்பென்சரி லேட்டாக போய்கிட்டு இருக்கோம். ஒரு நல்ல ஆளை பார்த்து வேலை வைங்கப்பா.
சரி. டேய், நீங்க டிஸ்பென்சரிக்கு லேட்டா போறீங்கன்னு எனக்கு தெரியாதா?
ம்,
அதனால என் ஃபேக்டரியில வேலை செய்யற ஒரு பொண்ணையே நான் ஏற்பாடு பண்ணிருக்கேன். எந்த நேரத்திலையும் வந்துருவாவ.
அப்படியா? ஓகே
மாமா
யாருமானே
மாமா அவதான் ஃபேக்டரி செல்லம்மா வேலைக்காரி.
என் ஃபேக்டரியில வேலை செய்யறவ செல்லம்மா சொன்னேனே.
செல்லம்மா அழகா இருக்கிறல்ல.
நமஸ்காரம்.
ஓகே,
வணக்கம் மாமா. ஐ, இந்த விளையாட்டு நல்லா இருக்கு மாமா. முதல்ல நீங்க இப்படியா?
இந்த பாரு, என் மருமகங்க Vanaja Girija சொன்னாங்களே தான் உன்னை வேலைக்கு வைக்கிறேன்.
சரி மாமா.
நீ என் ஃபேக்டரியில வேலை செய்யறேன் தான் நான் மத்தவங்க கிட்ட சொல்லியிருக்கேன். நீ அந்த மாதிரி தான் நடந்துக்கணும்.
ஓஹோ, ஐயோ
இந்த வீட்டுல நீ யார் யாருக்கு மரியாதை கொடுக்கணும்னு நான் சொல்லிடுறேன். ஏ ஆனந்த், இங்க வா, இங்க வா.
சரி மாமா.
இது என் மூத்த பையன் ஆனந்த்,
வணக்கம் மாமா.
வணக்கம்.
மாட்டு டாக்டரா இருக்கான்.
மாட்டு டாக்டரா? மாடு என்ன உங்ககிட்ட வந்து சொல்லுமா மாமா, எனக்கு கை வலிக்குது வயிறு வலிக்குதுன்னா?
அதுக்காக தான் நாங்கெல்லாம் படிச்சுட்டு வந்திருக்கோம்.
ஐயோ கோச்சுட்டாரா? சரி மாமா.
ராஜா இங்க வாப்பா. இது ரெண்டாவது பையன், இவனும் டாக்டர்.
ஆ வணக்கம்.
வணக்கம் மாமா. இவர் என்ன ஆட்டு டாக்டரா?
மனுஷங்க டாக்டர்.
ஐயோ, ஒரு ஆத்திர அவசரத்துக்கு வீட்டுல டாக்டர் இருக்கிறது எவ்வளவு நல்லது மாமா.
ம், உன் பேர் என்ன?
செல்லுமா மாமா.
செல்லம்மா மாமாவா?
நான் செல்லுமா, நீங்க மாமா. மாமா
ஆஹா. அப்பா ஸ்வீட்டு ஐஸ் வாட்டர்.
ம்,
என்னது
Tiffin top.
இது என் அண்ணன்.
குண்டு மாமா? கல்யாண சமையல் சாதம் பழைய படத்துல வர்ற மாதிரி தொப்பைய பாரு, வெடிச்சிடுறாப்புல.
எல்லாரும் என்ன மாமா மாமாங்கிற நீ?
ஐயோ தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா. சின்ன வயசுல இருந்தே ஐயர் வீட்டுல வேலை பாத்துங்களா மாமா, அதனால எல்லாரையும் மாமா மாமான்னு கூப்பிட்டு பழகி போச்சுங்களா மாமா. அதான் தப்பா நினைச்சுக்காதீங்க மாமா.
இன்னொரு வாட்டி மாமான்னா பின்னிடும் பின்னி. அப்ப நான் வரேன் மாமா.
மாமாவா?
அவ பேசிக்கிட்டு இருந்தால அதான் மாமான்னு வந்துருச்சு. வர சித்தப்பா.
ஐயோ என்னது
நீ அவனுக்கு பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நீ அவனுக்கு மரியாதை கொடுக்க வேண்டாம்.
அப்படியா?
முக்கியமான நபர் வராங்க.
இவ என் பொண்டாட்டி, பேரு வடிவு.
ஐயோ என்ன லட்ச பேரமா இருக்காங்க மாமா. ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமி.
என்ன ஆச்சரியங்க, இந்த காலத்துல இப்படி மரியாதை தெரிஞ்ச ஒரு வேலைக்காரி.
இவங்கள உனக்கு தெரியாதே, Vanaja Girija.
ஆ, இவங்களை எனக்கு பேர் தெரியல.
உனக்கு தெரியாதுமா இவங்கள? என் ஃபேக்டரியில தானே நீ வேலை செய்யற.
சரி
சரி சரி, உள்ள வா, சமையல் கட்ட காட்டுறேன்.
போயிட்டு.
அம்மா, இவளை எங்க இருந்து பிடிச்சீங்கம்மா? இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம வீட்டுல எல்லாரும் பைத்தியம் பிடிச்சு பாய புறாண்ட போறாங்க.
அவசரப்படாத நைனா, டாக்டர் இப்ப வந்துருவாரு. நல்ல பிள்ளைல, செல்ல பிள்ளைல, என் கண்ணு பிள்ளைல, நல்ல பிள்ளைல.
பக்கத்து ஹாஸ்பிடல் கொண்டு போயா.
குழந்தை இல்ல நைனா, பாம்பு. நம்ம நாகராஜன் ஐயா, நீ கத்தாத, நாகராஜன் மிரள்றான் பாரு.
பாம்புக்கு என்ன வியாதி?
இத சாதாரண பாம்பு நினைச்சுக்காதம்மா. ராமநாதன் சார் படத்துல எல்லாம் நடிச்சுக்குது. அவர் படத்துல டைப் அடிக்கும், பூ பறிக்கும், குழந்தை அழுதா தொட்டில் ஆட்டம், வில்லனை துரத்தும். இத ஜனங்க பார்த்து பார்த்து கை தட்டி திஷ்டி போட்டு போச்சுப்பா.
திஷ்டி பட்டா மந்திரிச்சு தாயத்து கட்டியா? ஏன் எங்க உண்ணாத்த?
ரெண்டு மூணு நாளா பால் முட்டை எதுவும் சாப்பிட மாட்டேங்கிறான், பேஜாரா இருக்குது. மருந்து ஏதாச்சும் கொடுப்பா.
இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் நான் மருந்து கொடுக்கறதுல உள்ள டாக்டர் இருக்காரு, அவர் கொடுப்பார். போ போ. ஒரு நல்ல கேஸ் வந்திருக்கு. இந்த பாம்பு எதுவுமே சாப்பிடுறதா கொஞ்சம் பாருங்க.
வாயத்துற பாம்பு வாயத்துறையா?
ஆ ம் சார், ஹார்மோனியம் வாசிக்கிற
நரம்பு டெஸ்ட் பண்ணையா? ஒன்னும் கவலைப்படாத, ஒரு மருந்து எழுதி தரேன், எல்லாம் சரியா போயிடும். குப்சாமி, இந்த மருந்தை கலை கூட.
சரி சார். ஏன் சார் இந்த பாம்பின் கால் பாம்பரியும் சொல்றாங்களே, பாம்பு கால் இருக்கா சார்?
பாம்பு காலை பாக்கணுமா? காமியா.
இந்த பார்.
இல்ல பாம்பு கால் இல்ல, பாம்படிதான் இருக்கு.
ஏன் சார் மருந்து தேன்ல கழிச்சு கொடுக்கலாமா?
தேன்ல கலந்து வேணா நீ சாப்பிடு, பாம்புக்கு முட்டையில மூணு வேளை கலந்து கொடு, சரியா போயிடும்.
சரி கொடுக்குறேன்பா.
இந்தா இத மூணு வேளை கொடு.
எவ்வளவு தரணும்பா?
ஐம்பது ரூபா.
இந்தா.
யோ பாம்பு, நம்மள கொஞ்சம் கவனியா.
ம் இந்தா குட்டி பாம்பு நீ வச்சுக்கோ.
யோ பாம்பு, ஐயோ பாம்பு, அட பாம்பு, இத போய் நான் கொண்டு கேட்டேன்.
செல்லம்மா, என்ன பண்ணிட்டு இருக்க? முதல்ல ஃப்ரிட்ஜ் மூடு.
இல்லம்மா, எங்க கிராமத்துல ஐப்பசி மாசத்துல ஒரு சாரல் அடிக்கும், கூடவே சேர்ந்து ஒரு காத்து வரும், அது கணக்கா சில்லுன்னு இருக்கு. இப்படிதான் எங்க பெரிய தாத்தா, மில்ல வேலை பாக்குற பெரிய தாத்தாவும் நானு எங்க அப்பத்தா எங்க ஆத்தா நாலு பேரும் ரெண்டாவது தாத்தா சினிமா பார்த்துட்டு வர வழியில திடீர்னு பெரிய இடி அடிச்சிச்சுமா.
செல்லம்மா, கதையெல்லாம் அப்புறமா கேக்குறோம்.
ஆமா,
இப்ப ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல வந்திருக்கோம்.
சொல்லுங்க.
மாமா ரொம்ப பாவம் செல்லம்மா, அவருக்கு இந்த வீட்டுல யாருமே ஐஸ் வாட்டர் கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
அச்சோ மாரியாத்தா, சில்லு தண்ணி கொடுக்க கூடாதுன்னா? ஐயோ ஏன்?
அது அது மாமாவுக்கு உள்ளாக்கு வளருது.
ஐயோ மாமா குள்ள வளர்த்தா? எனக்கும் அப்படித்தான். அப்ப மாமா இனிமே என்ன மாதிரி பேச போறாரா?
ஆமா, மாமா உன்ன மாதிரியே பேச போறாரு. மாமா பாவம் ஜில் தண்ணி குடிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறாரு. அதனால ராத்திரி ஆனோன்னு யாருக்கும் தெரியாம ஒரு பாட்டில் ஜில் தண்ணிய எடுத்துட்டு போய் குடுக்குறியா?
என்னம்மா இப்படி கேட்டீங்க? அவர் எனக்கு தெய்வம் மாதிரி வேலை போட்டு கொடுத்து சாப்பாடுலாம் கொடுத்து அவருக்கு ஒரு பாட்டில் தண்ணி கொடுக்க கூட முடியாதா எனக்கு?
அப்படி இல்ல செல்லம்மா, நீ அந்த பாட்டில கொண்டு போகும்போது யாருக்கும் தெரியாம மறைச்சு கொண்டு போகணும்.
ஆமா,
அட போக்கா, இது என்ன பெரிய சமாச்சாரம்? இப்படியே மறைச்சு எடுத்துட்டு போற ஏதாவது தெரியுதா பாருங்க. போவேன், யார் பாப்பாங்க? இப்படிதான் நானும் எங்க சித்தி பொண்ணு ஒரு நாளைக்கு கிராமத்துல கிணத்துல உட்கார்ந்து இருக்கும் போது அவ மாமங்கார எதையோ மறைச்சு எடுத்துட்டு போற அம்பையக்கா வீட்டுக்கு.
ஓடிடலாம்.
நாங்க ரெண்டு பேரும் பாத்துட்டோம். பின்னாடியே போனா போயிட்டாளா?
என்னங்க என்னங்க,
வீடு அதர்றப்பே நினைச்சேன் நீ தான் ஒடியாரன்னு.
உங்க அப்பாவுக்கு குடிக்கிற பழக்கம் இருக்குன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே.
என்ன சொல்ற?
உங்க அப்பா வேலைக்காரி கிட்ட பணம் கொடுத்து பிராண்டி பாட்டில் வாங்கிட்டு வர சொல்லிருக்காரு.
எங்க அப்பாவை அடி குடிகாரன்னு சொல்ற? அவர் எவ்வளவு நல்லவர்னு எனக்கு தான் தெரியும். சாதாரண ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுக்கே என்கிட்ட பெர்மிஷன் கேட்பாரு. அப்பேற்பட்டவர் பிராண்டி குடிக்கிறாருன்னு சொல்ற.
நான் சொல்றதை நீங்க நம்ப மாட்டீங்க. உங்க கண்ணால பார்த்தா அப்ப நம்புவீங்கல்ல? வாங்க
என்னப்பா இன்னும் தூங்கல?
அம்மா, அப்பா குடிக்கிறாராம்மா.
குடிக்கிறாரா?
அங்க பாருங்க.
யாரும் பாக்கல, நீங்க போங்க மாமா.
நான் சொன்ன போது நம்ப மாட்டேன்னு சொன்னீங்கல்ல, இப்ப நீங்களே பாருங்க.
அண்ணே, எத்தனை நாளா இது நடக்குது?
என்ன கேட்டா எனக்கு என்ன கேட்டா எனக்கு அப்புறம் தெரியும். வனஜா சொல்லிதான் எனக்கு தெரியும்.
ஏதோ எங்களால தெரிஞ்சுக்கிட்டீங்களே, அது வரைக்கும் சந்தோஷம். ஆமா.
ஐயோ, உங்க அப்பா பத்தி நான் என்னென்னமோ நினைச்சுக்கிட்டு இருந்தேனே.
அம்மா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. அண்ணே, நீ போய் நல்லா நாலு கேள்வி கேட்டு வா.
நானா?
ஏன்னே இப்படி பயந்து சாவுற?
ஏ, யார பார்த்து பயப்படுறேன்னு சொல்ற? இன்னைக்கு வண்டலூர் ஜூல உடம்பு சரியில்லாத புலிக்கு கூண்டுக்குள்ளேயே போய் அது வாயிலேயே மாத்திரை போட்டு வந்தேன், தெரியுமா உனக்கு?
ஆமா ஆமா, இவர் பெரிய மாவீரன் நெப்போலியன்.
என் வீட்டுக்காரர் சொல்றீங்களே, நீங்களே கேட்க வேண்டியதானே? ஏன் என் வீட்டுக்காருக்கு என்ன பயம்? ஏங்க நீங்களே போய் கேட்டு வாங்க.
எனக்கு என்ன பயம், நான் போறேன்.
அதானே
போடா, போய் நாலு வார்த்தை நறுக்குன்னு கேட்டு வா.
நாலு வார்த்தை என்ன, நிறையவே கேக்குறேன்.
போ.
தம்பி போய் நல்லா கேளுடா.
ம்.
இந்த ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுக்கு இந்த அலைச்சல் அலைய வேண்டியிருக்கு.
அப்பா,
இந்த நேரத்துல ஏன்டா இங்க வந்த?
யாருக்கும் தெரியாம அந்த பாலா போனதை குடிக்கிறீங்களே, அதை கேட்கத்தான் வந்தேன்.
நான் என்ன பாட்டில் பாட்டிலாவா குடிக்க போறேன்? ஒரே ஒரு கிளாஸ் குடிக்க போறேன். அதுல என்னடா தப்பு?
அரை கிளாஸா இருந்தாலும் குடிக்க கூடாத குடிக்கிறது தப்பு தான்.
இப்ப எனக்கு இருக்கிற ஒரே சுகம் அதை குடிக்கிறதா.
நான் உங்களை நான் குடிக்க விட மாட்டேன்.
நான் குடிப்பேன். அதை தடுக்கிற உரிமை பொண்டாட்டி புள்ள யாருக்கும் கிடையாது. போடா வெளில, வெளில போடா.
அப்பா, என்னையா வெளில போக சொல்றீங்க?
உன்னை தாண்டா.
இத்தனை நாள் நீங்க சொல்றதை நாங்க கேட்போம், நாங்க சொல்றதை தான் நீங்க கேட்பீங்க. ஆனா இன்னைக்கு தூக்கி எறிஞ்சு பேசிட்டீங்களேப்பா. இனிமே எனக்கு என்ன, உங்க இஷ்டம் போல குடிங்க, நல்லா குடிங்க. ஒரு கிளாஸ் என்ன, ஒன்பது கிளாஸ் குடிங்க. பாட்டில் பாட்டிலா குடிங்க.
பாட்டில் பாட்டிலா என்னடா, பீப்பா பீப்பாவா குடிப்பேன். ஒரே ஒரு கிளாஸ் ஐஸ் வாட்டர் குடிக்கிறதுக்கு இவ்வளவு தகராறு பண்றான் அதிக பிரசங்கி.